ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரத்திலிருந்து பார்ப்பாங்க. அது யார் தெரியுமா? தடுக்கப்படுறாங்களே யார் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்கள். சஹாபாக்கள் சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்களா இருந்து அவங்கள கண்ணால பார்த்து அவங்களை அப்படியே பின்பற்றி பெரிய தரஜாவை அடைந்தார்களே, அந்த சஹாபாக்களையும் சில பேர் தடுக்கப்படுவார்கள். தடுக்கப்பட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து பார்த்துவிட்டு, அஸ்ஹாபி அஸ்ஹாபி, யா அல்லாஹ், அது வந்து என்னுடைய தோழர்கள், அவங்களை எப்படி நீங்க தடுக்கிறீங்க? அவங்கள எனக்கு தோழர்களா சஹாபாக்களா இருந்தாங்களே அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப மலக்குகள் மூலமாக சொல்லப்படும், யா முஹம்மது லா தத்ரி மா அஹதசு பாதக், முகமதே உனக்கு பிந்தி இவர்கள் எதை புதிதாக உண்டாக்கினார்கள் என்று உனக்கு தெரியாது. நீ இருக்கிற வரைக்கும் சஹாபாக்கள் இவங்க என்ன தப்பு பண்ணாங்க தெரியுமா? நீ போன பிறகு அவங்களா சிலரை உண்டாக்கி கொண்டார்கள் மார்க்கம் என்று, அவங்களாக புதிதாக சில காரியங்களை மார்க்கத்தில் சேர்த்து விட்டார்கள். அதனால் அவர்கள் தடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு ஹவுலுல் கௌசர் தடாகத்தில் தண்ணீர் இல்லை என்று மறுக்கப்படுகிறது. இது என்ன வழங்குது? சஹாபாக்களுக்கு அனுமதி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேருக்கு நேர் பார்த்து பாடம் கற்றார்களே, அவர்களாக இருந்தால் கூட ஒன்றை அவர்களாக உருவாக்கி மார்க்கத்தில் நுழைக்க முடியுமா? முடியாது, சேர்க்க முடியாது. சஹாபாக்களுக்கு இல்லாத அதிகாரம் இமாம்களுக்கு எங்கிருந்து வரும்? சஹாபாக்களை தடுத்து நிறுத்தப்படுவார்கள் என்றால் நீங்கள் அதற்கு பின்னாடி வந்தவர்கள் பெயரால் மதுஹபுகள் உண்டாக்கி வச்சிருக்கிறீங்களே, உங்களுடைய கதி மறுமையில் என்னவாகும்? தெளிவான இது பெரிய ஆராய்ச்சிக்குரிய விஷயமே இல்லை. மதுஹபு என்பது மார்க்கத்தில் இல்லாதது, அது பெரிய கேடு தரக்கூடியது, நம்மை நரக படுகொலியில தள்ளக்கூடியது, சொர்க்கத்திற்கு போற பாதைக்கு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடியது மதுஹபு தான் என்று இவ்வளவு தெளிவாக திருமறை Quran இலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நரகத்தில் போட்டு வறுக்கிறதுக்கு அதான் காரணம். அப்ப இந்த மதுஹபுடைய விஷயத்தை வந்து இது மார்க்க அடிப்படையில் சின்ன இந்த விவரம் இருந்தா போதும். இருந்தாலும் இதனுடைய ஃபுல் டீட்டெயில நீங்க விளங்கிக்கணும். இந்த மதுஹபு பைத்தியம்னா எல்லாரும் இப்படி ஆட்டி படைக்கிறது. மதுஹபுனா என்ன, அது எப்படி உருவானுச்சு, மதுஹபுக்கும் மதுஹபுடைய இமாம்களுக்கும் சம்பந்தம் இருக்குதா, மதுஹபுடைய நூல்கள்ல இருக்கிற வண்டவாளங்கள் என்ன கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மதுஹபுங்கிறது என்ன சொந்தமா கற்பனை பண்ணியா சொல்லிவிட்டாங்க, Quran ல உள்ளதை எடுத்து சொல்றாங்களாம். மதுஹபுனா என்னன்னு கேட்டா நாங்களும் Quran Hadhees தான் நாங்களே சொல்றோம். Quran Hadhees உங்களுக்கு விளங்கல.
எந்த ரூட்ல வர்றாங்கன்னு விளங்குதா உங்களுக்கு? மதுஹப்லாம் இல்லைன்னு சொன்னோம்னா Quran ல உள்ளதாங்க மதுஹபு, Hadhees ல உள்ளதா மதுஹபு. Quran உங்களை மாதிரி சாதாரண மக்களுக்கு விளங்காது. இமாம்கள் பெரிய அறிவாளிகள், பெரிய அறிஞர்கள், அவங்களுக்கு விளங்கி அதை வந்து உங்களுக்கு எளிதாக்கி தந்திருக்கிறாங்களே தவிர அதுவும் Quran ல உள்ளதுதான் அப்படின்னு நியாயப்படுத்திக்கிறாங்க. ஏன் Quran Hadhees ல இல்லாத நியாய பின்பற்றுன்னு கேட்டா அதுக்கு பதில் என்ன? இது Quran Hadhees ல உள்ளதுதான். எல்லா இமாம்களும் Quran Hadhees அலசி ஆராய்ச்சி பண்ணி அதை லேசாக்கி நமக்கு தந்திருக்கிறார்கள். அதாவது Quran Hadhees விளங்காதான் இமாம்கள் சொன்ன விளங்கிருமா இருக்கு. கேட்டா என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்டா, Quran வந்து அரபி மொழியில் இருக்குது, Hadhees அரபி மொழியில் இருக்குது. உங்களுக்கு அரபி தெரியுமா? உங்களுக்கு கேட்பாங்க, ஒரு ஆயத்தை வாசி அர்த்தம் சொல்ல தெரியுமா உங்களுக்கு? ஒரு Hadhees ஐ வாசி பொருள் செய்ய தெரியுமா? அப்புறம் நீங்க என்ன Quran Hadhees பின்பற்ற போற? அரபு மொழியில் இருக்கிற Quran, அரபு மொழியில் இருக்கிற Hadhees, அது உங்களுக்கு விளங்காது. அதனால இமாம்கள் உங்களுக்கு லேசாக்கி தந்தாங்க அப்படின்னு உங்கள்ட்ட சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவதிலே அவர்கள் பொய்யர்கள் ஆதாரம் இருக்கும். பொய் வந்து வெளியே தேட வேண்டியது இல்லைங்க, அதுலயே பொய்ன்னு வழங்கும். எப்படி வழங்க? நீங்க 4 இமாம்னு சொல்றீங்கல்ல, 4 இமாம்களுமே அவங்களுடைய நூல்களை அரபில் எழுதினாங்களா வேற பாஷையில் எழுதினாங்களா? நீ சொல்ற நெசமா இருந்தா Quran அரபி மொழியில் இருக்கு, சரி விட்டுருவோம். Hadhees அரபி மொழியில் இருக்குது. அபூ ஹனீஃபா எழுதின கிதாபுல Tamil மொழியில் இருக்குதோ? Tamil ல தான் அவர் எழுதினாரேன்னு கேட்கிறேன். ஷாஃபிங்கிற அறிஞர் வந்து Tamil ல புஸ்தகம் எழுதி போயிட்டாரா? மாலிக்ங்கிறார் Tamil எழுதினாரா? அவர் அரபிலாக எழுதினார் புஸ்தகங்களை. உங்க வாதப்படி எடுத்துக்கொண்டால் கூட இமாம்கள் அரபில தான் எழுதினாங்க. அதை மொழிபெயர்த்து சொன்னால் மக்களுக்கு விளங்கும் என்றால் Quran ஐ மொழிபெயர்த்து சொன்னால் விளங்கும். மதுஹப் நூல்களை மட்டும் பார்த்தோம் உங்களுக்கு விளங்கிட முடியுமா? இது ஒரு பொய்யான ஒரு மக்களை ஏமாற்றுறதுக்கு இந்த வாதங்களை எடுத்து வைப்பார்கள். அதனால மதுஹபை பற்றி முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, 4 இமாம்கள் சொல்றாங்க. நிறைய இமாம்கள் வந்திருக்கிறாங்க. இவங்க போர்டுல 4 தான் போட்டிருப்பாங்க. ஒரு ஆள் யாரு? அபு ஹனீஃபா. இந்த அபு ஹனீஃபாங்கிறவர் யாரு? ஹிஜ்ரி 80ல பிறக்கிறாங்க. இந்த அபு ஹனீஃபாங்கிற இமாம் ஹிஜ்ரி 80வது ஆண்டில் பிறக்கிறார். 150ல மௌத்தாகிறார். 70 வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார் அபு ஹனீஃபா என்பவர். இந்த அபு ஹனீஃபாவை பின்பற்றுவதாகத்தான் ஹனபி என்ற மதுஹபுக்காரர்கள் சொல்லிக் கொள்வார்கள். ஹனபி ஹனபிங்கிறாங்களே, அபு ஹனீஃபாவிலிருந்து ஹனபின்னு உங்களுக்கு பேர் எடுத்திருக்கிறாங்க. இந்த அபு ஹனீஃபா என்ற அறிஞர் பிறந்தது 80ல, ஹிஜ்ரி 80ல, 150 மௌத்தா போறார். ஷாஃபி இமாம்ங்கிறாங்கல்ல, அவர் 150ல பிறக்கிறார் ஹிஜ்ரியில.
204 மூத்தா போறார். 54 வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார். 150 ஹிஜ்ரி 150 பிறந்து 204 ஷாஃபி இமாம் மூத்தா போறார். காலத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த மதுஹபு எப்படி மட்டும் நுழைஞ்சு மதுஹபுக்கு இந்த இமாம்களுக்கு சம்பந்தம் இருக்கான்னா உங்களுக்கு விளங்க முடியும். அடுத்து என்ன, மாலிக் இமாம். அவர் ஹிஜ்ரி 93 பிறக்கிறார். 173 வந்து 79 மூத்தா போயிடுறார். அவரும் குறைந்த காலம் உலகத்தில் வாழ்ந்திருக்கிறாரு. அவர் ரசூலுல்லாஹ்வுக்கு 93 வருஷத்துக்கு பிறகுதான் பிறக்கிறார். அடுத்த முஸ்லிம் Ahmed இப்னு ஹம்பல், ஹம்பல் இமாம்ங்கிறாங்கல்ல, ஹம்பல் இமாம் என்று சொல்லக்கூடிய Ahmed இப்னு ஹம்பல் அவர்கள் 164 பிறக்கிறாங்க. 241 மூத்தா போயிடுறாங்க. இந்த நாலு இமாம்களுடைய மொத்த காலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 80 ஆரம்பிச்சு 241க்குள்ள இருக்குது. ஹிஜ்ரி 80 ஆரம்பிக்குது, 241க்குள்ள நாலு இமாம்களுடைய பிறப்பு இறப்பு வாழ்க்கை எல்லாம் மொத்தமா முடிஞ்சு ஓடுகிறது. இந்த காலத்தில் தோன்றிய நல்ல அறிஞர்கள் தான் இந்த ஷாஃபி, ஹனபி, மாலிகி, ஹம்பலி என்ற அறிஞர்கள். இந்த நாலு அறிஞர்களும் நாங்கள் தங்கள் பேர்ல மதுஹபுகளை உண்டாக்குனாங்களா? உண்டாக்கல. அபூ ஹனீஃபா என்ற அறிஞர் மக்களை எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு, மக்களே நான் ஒரு ஹனபி மதுஹபை உண்டாக்க போகிறேன், நீங்கள் எல்லாம் அந்த மதுஹபப்படி தான் உங்க வாழ்க்கை அமைத்துக் கொள்ளணும் அப்படி சொன்னாங்களா? மாலிக் இமாம் அப்படி சொன்னார்களா? ஷாஃபி இமாம் அப்படி சொன்னார்களா? ஹம்பலி இமாம் அப்படி சொன்னார்களா? இல்ல. நாலு பேருமே என்ன சொன்னாங்கன்னா ஒரே குரல்ல சொன்னாங்க. அபு ஹனீஃபா இமாமும் சொன்னார்கள், ஷாஃபி இமாம் சொன்னார்கள், மாலிக் இமாம் சொன்னார்கள், ஹம்பலி இமாம் சொன்னார்கள். இதா சஹல் ஹதீது ஃபஹுவ மத்ஹபி. ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் இருக்க அதை பின்பற்றுவதுதான் எங்கள் கொள்கை. எங்களை பின்பற்றுவதுமாறு உங்களை நாங்கள் அழைக்கல. ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களை நீங்கள் எல்லாம் பின்பற்றுங்கள் நம்ம பிரச்சாரம் பண்றோமே. இப்படி பிரச்சாரம் பண்ண ஆட்கள் தான் நாலு பேருமே. ஷாஃபி இமாமும் இப்ப ஷாஃபி இமாமும் ஹனபி இமாம் இப்ப இருந்தாங்க வைங்க, முதல்ல அவரை தான் பள்ளிவாசலுக்கு விட மாட்டாங்க. அபு ஹனீஃபா இமாம் இந்த காலத்துல இருந்தாருன்னு சொன்னா அவர் பள்ளிவாசலுக்கு போனாரு வைங்க, அவரை விரட்டி அடிச்சிருவாங்க. ஏன்? அவர் இருந்தா தான் சொல்லுவார். இப்ப நாம என்ன சொல்றோம்? Quran ல உள்ளபடி நடங்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி உங்க வாழ்க்கை அமைச்சுக்கிறீங்கிறோம். அவர் அதான் சொல்லுவார். இப்ப இருந்தாருன்னா இருக்கும்போது அதான் சொன்னாரு, இப்ப இருந்தாலும் அதான் சொல்லுவார். அப்ப நாலு இமாம்களுமே என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, மாலிக் இமாம் அழகா சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கபர் அடக்கஸ்தலம், அவர் மதீனாவுடைய ஆளி, மதீனாவுல இருந்தவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்க ஸ்தலத்தை காட்டி சொன்னாரு, இந்த அடக்க ஸ்தலத்தில் அடங்கி இருக்கிறாரே இவரை தவிர வேற எவருடைய சொல்லா இருந்தாலும் அதுல ஏத்துக்கிறதும் இருக்குது, எடுத்து வீசுறதும் இருக்குது. ஆனா யாரையும் 100% ஏத்துக்க கூடாதுங்கிறார்.
மாலிக் இமாம் சொல்றாரு, இந்த கபரில் அடங்கியிருக்கிறார்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்களுடைய சொல்ல தவிர வேற எந்த மகானுடைய பெரியாருடைய சொல்லா இருந்தாலும் அதுல ஏற்கத்தக்கதும் இருக்கிறது, எடுத்து வீசத்தக்கதும் இருக்கிறது அப்படின்னாங்க. ஷாபி இமாம் என்ன சொன்னாங்க? இதா குல்து கௌலன் யுகாலிஃபு கௌல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ருகு கௌலி ஃபல்ரிபு பி கௌலி அல் ஹாயிப். ரசூலுல்லாஹ் சொன்னதற்கு மாற்றமாக நான் ஒரு சொல்லை சொன்னதாக உங்களுக்கு தெரிய வந்தால் என் சொல்லை தூக்கி எறிந்து விடுங்கள். யார் சொன்னது? ஷாபி இமாம் சொன்னார்கள். நல்ல அறிஞர்கள் அவர்கள், நாங்கள் பாராட்டுறோம். இமாம்களை நாங்கள் குறை சொல்லவில்லை, இமாம்களை மதிக்கிறோம். 4 இமாம்களையும் நாங்கள் பின்பற்றுகிறோம். ஏன் பின்பற்றுறோம்? 4 இமாம் என்ன சொன்னாங்க? நாங்கள் எதை சொன்னோமோ அதைத்தான் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னார்களோ அதைத்தான் சொன்னார்கள் 4 இமாம்களுமே. ஹம்பல் இமாம் இருக்காங்க பாருங்க, ஒரு